வணக்கம். ஒரு விஷயம் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நம்மள சுத்தி எத்தனையோ பேரு நாற்பது வருஷம், ஆமா நாற்பது வருஷம் உண்மையா உழைக்கிறாங்க. ஆனா அவங்களால ஏன் ஒரு பெரிய செல்வத்தை உருவாக்க முடியல? இதுக்கு காரணம் அவங்க சோம்பேறியோ இல்ல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையோன்னு இல்ல. இது ஒரு மனநிலை, ஒரு கண்ணுக்கு தெரியாத பொறி. அதத்தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம். வாங்க.
இங்க பாருங்க, இந்த ஒரு வரி சார்லி மங்கரோட தத்துவத்திலிருந்து வந்தது. ஊழியர் மனநிலைங்கிறது பாதுகாப்புங்கிற போர்வையில ஒளிஞ்சிருக்கிற ஒரு உளவியல் பொறி. கேக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு. இது நீங்க என்ன வேலை பாக்குறீங்கங்கறத பத்தினது இல்ல, நீங்க இந்த உலகத்தை எப்படி பாக்குறீங்கங்கறத பத்தினது.
அப்போ இந்த ஊழியர் மனநிலை பொறின்னா அப்படி என்னதான் அர்த்தம்? ஒருவேளை நமக்கே தெரியாம நம்மளும் அதுல மாட்டிட்டு இருக்கோமா? வாங்க, அதோட அறிகுறிகள் என்னன்னு முதல்ல பாத்திரலாம்.
இந்த மனநிலையில நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம நேரத்தை பணத்துக்காக விக்கிறோம். ரெண்டு, ஏதாவது செய்யணும்னா மத்தவங்க கிட்ட அனுமதி கேட்டு காத்திருக்கிறோம். மூணு, நம்மளோட மதிப்பு என்னன்னு மத்தவங்க தான் முடிவு பண்ணணும்னு விட்டுடுறோம். கடைசியா, ஒரு விஷயத்த முழுசா புரிஞ்சுக்கிறத விட பாதுகாப்பா இருக்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறோம். இப்ப சொல்லுங்க, இதுல ஏதாவது ஒன்னாவது உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேலைக்கு போறது வருமானத்துக்கு ஒரு அருமையான வழி, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா செல்வம் சேர்க்கறதுக்கு அது ஒரு ரொம்ப மோசமான வழி. ஏன் தெரியுமா? ஏன்னா எந்த கம்பெனியுமே உங்களை பணக்காரர் ஆக்கணும்னு சம்பளம் கொடுக்கறதில்ல. நீங்க வேலையை விட்டு போயிடக்கூடாது, அதுக்கு எவ்ளோ தேவையோ அவ்வளவுதான் கொடுப்பாங்க. இது ரொம்ப சிம்பிளான கணக்கு.
சரி, இந்த ஊழியர் மனநிலை ஏன் ஒரு நாளும் நிதி சுதந்திரத்தை கொடுக்காதுன்னு சொல்றேன் இல்லையா? அதை இப்போ நம்பர்ஸ் வச்சு பார்க்கலாம். இந்த கணக்கு உங்களை நிஜமாவே யோசிக்க வைக்கும் பாருங்க.
இந்த ரெண்டு சிந்தனைக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒரு ஊழியரா நம்ம வருமானம் நேரத்தை சார்ந்திருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஆனா ஒரு உரிமையாளரா யோசிச்சு பாருங்க, நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக வேலை செய்யற சொத்துக்களை உருவாக்க முடியும். அதுக்கு எல்லையே கிடையாது. இங்க கவனம் அடுத்த இன்கிரிமெண்ட் மேல இல்ல, அடுத்த பல வருஷங்களுக்கு நீங்க என்ன மதிப்பை உருவாக்குறீங்கங்கறதுல இருக்கு.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. முப்பது வருஷத்துல என்ன நடக்குதுன்னு இது தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் வருஷத்துக்கு அஞ்சு சதவீதம் சம்பள உயர்வு வாங்குற ஒருத்தரோட வளர்ச்சி, இன்னொரு பக்கம் தன்னோட முதலீடுகள் மேல வருஷத்துக்கு பதினஞ்சு சதவீதம் கூட்டு வட்டி பாக்குற ஒருத்தரோட வளர்ச்சி. அந்த வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இருக்குல்ல? இதுதான் கூட்டு வட்டியோட மேஜிக். மெதுவா ஆரம்பிச்சாலும் போக போக அதோட வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும்.
கணக்கு இவ்ளோ தெளிவா இருக்கு, அப்போ ஏன் இவ்ளோ பேர் இந்த ஊழியர் மனநிலையிலேயே சிக்கிக்கிறாங்க? காரணம் வெறும் கணக்கு மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சில உளவியல் பொறிகள் தான் நம்மள கட்டி போடுது. அது என்னென்ன கண்ணுக்கு தெரியாத கூண்டுகள்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
முக்கியமா மூணு உளவியல் பொறிகள் இருக்கு. ஒன்னு, ஊக்கத்தொகையால வர்ற ஒரு சார்பு நிலை. ரெண்டாவது, அதிகாரத்துக்கு கட்டுப்படுற போக்கு. மூணாவது, எல்லாரும் செய்யறதையே நாமும் செய்யணும்னு நினைக்கிற சமூகச் சான்று. இது ஒன்னொன்னும் நம்ம முடிவுகளை எப்படி நமக்கு தெரியாமலே மாத்துதுன்னு விரிவா பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பொறிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு. நமக்கு மணிக்கணக்குல சம்பளம் கிடைக்கும்போது நம்ம கவனம் எவ்வளவு மதிப்பு உருவாக்குறோங்கிறதுல இருக்காது, எவ்வளவு நேரம் வேலை செஞ்சோங்கிறதுல தான் இருக்கும். நம்ம பாஸ் நமக்காக எல்லா முடிவுகளையும் எடுக்கும்போது நாமளா சொந்தமா யோசிக்கிறதே நிறுத்திடுறோம். அப்புறம் நம்மள சுத்தி இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி பாதுகாப்பான வேலையில இருக்கிறத பார்த்து நாமளும் அந்த கூட்டத்தோடயே போறோம். இது சுதந்திரத்தை நோக்கி போற பாதை இல்ல, ஒருத்தர சார்ந்திருக்கிற வாழ்க்கைய நோக்கி போற பாதை.
சரி, இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வரோம், தீர்வு. இந்த பொறியல்ல இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. அது உரிமையாளர் மனநிலைக்கு மாறுறது. நல்லா கேட்டுக்கோங்க, இது வேலைய மாத்துறத பத்தி இல்ல, உங்க சிந்தனைய மாத்துறத பத்தி.
இந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்தது. உரிமையாளரா யோசிக்க ஆரம்பிக்க நீங்க வேலைய விட தேவையில்ல. மாற்றம் உங்க மனசுலேந்து தான் ஆரம்பிக்குது. இதோட அர்த்தம் என்னன்னா, இந்த மாற்றத்தை நீங்க இன்னிக்கே, ஏன் இந்த நிமிஷமே கூட ஆரம்பிக்கலாம். இதுக்கு யார்கிட்டயும் அனுமதி கேட்க தேவையில்ல. கையில பெரிய பணம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க மனசு மாறினா போதும்.
இங்கதான் அசலான மனமாற்றம் நடக்கணும். உங்களுக்கு வர சம்பளத்தை செலவு பண்றதுக்கான பணமா பாக்காதீங்க. அத முதலீடு பண்றதுக்கான ஒரு விதை மூலதனமா பாருங்க. யோசிச்சு பாருங்க, உங்க கையில இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு விதை மாதிரி. அந்த விதையை நீங்க சாப்பிட்டு காலி பண்ணலாம், இல்லனா அதை நட்டு வச்சு ஒரு பெரிய மரமா வளர்க்கலாம். இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் தான் உரிமையாளர் சிந்தனையோட முதல் படி.
சரி, இந்த மனமாற்றத்தை எப்படி செயல்முறைக்கு கொண்டு வர்றது? இதோ நீங்க இன்னைக்கே ஆரம்பிக்கக்கூடிய சில ரொம்ப சிம்பிளான நடைமுறை படிகள். இந்த நாலு படிகளையும் நீங்க உங்க வேலையை விட்டுட்டு தான் செய்யணும்னு இல்ல, வேலை பார்த்துக்கிட்டே செய்யலாம். இதுக்கு பெரிய முதலீடு தேவையில்ல, உங்க கவனமும் கொஞ்சம் ஒழுக்கமும் இருந்தா போதும். முதல்ல பிசினஸ் எப்படி நடக்குதுன்னு படிங்க. ரெண்டாவது, கையில இருக்கிற சின்ன தொகையை வச்சு முதலீடு செய்ய ஆரம்பிங்க. மூணாவது, உங்க நிறுவனத்துக்கு மதிப்பு சேர்க்கிற மாதிரி புது திறன்களை வளர்த்துக்கோங்க. கடைசியா, உலகத்தை ஒரே மாதிரி பார்க்காம பல கோணங்கள்ல பார்க்க கத்துக்கோங்க.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். பணி மதிப்புக்கும் நிறுவன மதிப்புக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஃபார்ம்ஸை நான் சீக்கிரமா ப்ராசஸ் பண்ணுவேன்னு சொல்றது பணி மதிப்பு. அது உங்களை வேலையில வச்சிருக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த மொத்த சிஸ்டத்தையும் இன்னும் எப்படி வேகமா திறமையா மாத்தலாம்னு எனக்கு தெரியும்னு சொல்றதுதான் நிறுவன மதிப்பு. இதுதான் உங்களை ஒரு தவிர்க்க முடியாத மதிப்புமிக்க நபரா மாற்றும். நீங்க வேலை செய்யற இடத்துலயோ இல்ல உங்க சொந்த பிசினஸ்லயும் சரி.
இப்போ இந்த மன மாற்றத்தோட அவசரத்தையும் முக்கியத்துவத்தையும் ஒரு நிமிஷம் யோசிப்போம். இது இன்னைக்கு எடுக்கிற ஒரு சின்ன முடிவு மாதிரி தெரியலாம். ஆனா இது அடுத்து முப்பது வருஷத்துக்கான உங்க பாதைய தீர்மானிக்க போற ஒரு பெரிய முடிவு. ரெண்டு பாதைகள் இருக்கு, தேர்வு ஒண்ணுதான்.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி முப்பது வருஷம் கழிச்சு உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. ஊழியர் மனநிலையிலேயே இருந்தா உங்களோட பெரிய கவலை எனக்கு அடுத்த இன்கிரிமெண்ட் கிடைக்குமாங்கிறது தான் இருக்கும். நீங்க உங்க சம்பளத்தை நம்பி இருப்பீங்க. ஆனா உரிமையாளர் மனநிலைக்கு மாறிட்டீங்கன்னா உங்க கவலை என் முதலீடு எப்படி வளர்ந்துட்டு இருக்குங்கிறது தான் இருக்கும். ஏன்னா உங்க சொத்துக்கள் உங்களுக்காக சம்பாதிச்சு கொடுக்கும். நிதி சுதந்திரம் உங்க கையில இருக்கும். இந்த ரெண்டுல உங்களுக்கு எந்த வாழ்க்கை வேணும்? முடிவு உங்க கையில தான் இருக்கு.
கடைசியா சார்லி மங்கரோட இந்த ஒரு எளிமையான அறிவுரையோட இத முடிக்கலாம். அவர் சொல்றாரு, பெரிய பணக்காரனாகிறதுக்கு நீங்க ரொம்ப புத்திசாலியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா தொடர்ந்து முட்டாள்தனமா இல்லாம இருந்தாலே போதும். அது என்ன முட்டாள்தனம்? நேரத்தை பணத்துக்காக வித்துக்கிட்டே இருக்கிறது, வர்ற எல்லா பணத்தையும் செலவு பண்றது, இந்த மாதிரி சில அடிப்படை தவறுகளை செய்யாம இருந்தாலே போதும், நீங்க நீண்ட காலத்துல பெரிய வெற்றியை அடைவீங்க.
அதனால இந்த ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு வருமானம் கொடுக்கற சொத்துக்கள் உங்ககிட்ட இருக்குமா? இல்ல நீங்க இன்னமும் ஒரு முதலாளியோட சம்பளத்தை நம்பி இருப்பீங்களா? நீங்க உங்க நேரத்தை விற்க போறீங்களா, இல்ல மதிப்பை உருவாக்க போறீங்களா? யோசிங்க.